முன்னால் ஒரு மூணு நாள் கருத்தரங்கம் பண்ணோம். இந்த கருத்தரங்கத்தில் ஒரு கன்னி பேச்சா நம்ம அன்பு தம்பி கணேஷ் அவர்கள் பேசினாங்க. அதுக்கப்புறம் இப்போ எல்லா சேனல்லையும் பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம வீடியோவில் நம்ம youtube இல் பேசுகிறத விட வேற ஒரு சேனலில் பேசி முப்பத்தேழாயிரம் பேர் பார்த்துட்டாங்க. அப்படின்னா இதோடைய வளர்ச்சி எப்படின்னு பாருங்க. வாங்க தம்பி, நல்லா சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்யணும். உண்மையாலுமே சொல்லணும்னா உழைக்கிறவங்களுக்கு ஊதியம் என்னைக்கு உண்டுங்க. அந்த மாதிரி கடுமையாக உழைக்கக்கூடிய கணேஷ் அவர்களுக்கு கட்டாயம் வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கணேஷ் அவர்களை வருக வருக நான் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா சொன்னார், முதல்ல இங்கே பேசினதுக்கப்புறம் எல்லா பக்கமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கு இங்கே இந்த மேடை ஒரு எனக்கு முக்கிய காரணம்தான். ஆனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பேசின கருத்தே தான் எல்லா பக்கம் பேசினேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா முந்நூறு பேர் தான் பா நன்றிங்க, முந்நூறு பேர் தான் பார்த்துருந்தாங்க. மற்ற பக்கம் அதே கருத்து தான் பேசியிருந்தேன், வேறு எதையுமே மாற்றி பேசலை. பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் பேர் பக்கம் பார்த்துருக்குறாங்க, வேறு எல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டோன்னா, ஒன்றா நம்ம புதுசாக பேசுகிறோம், என்னத்தை சொல்லிட போகிறான் அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். புரியுதுங்களா? அதுதான் உண்மை, வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் இல்லை, பார்த்த அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எல்லாம் யாருமே இல்லை. இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொன்னால் என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா, அவி மட்டும்தான். என்னோடய உழைப்பு இதெல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அவி சொல்லி கொடுத்ததை நான் ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு யாரும் இல்லை. அது மட்டும்தான் என் குருநாதர்கிட்ட போய் இந்த இதெல்லாம் சேரும், சரிங்களா? இதில் எல்லாம் என்னோடய கருத்தோ இல்லை என்னோடய உழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் எந்த விதத்துலையுமே கிடையாது. அவி சொல்லி கொடுத்ததை அப்படியே நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான், சரிங்களா? இப்போ மறுபடியும் மீண்டும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய பூபதிராஜன் ஐயா அவர்களுக்கும் குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுட்டு என் சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே பேசிட்டாங்க, எது பேசுறதுனே தெரியல. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் வேணுமாட்டிருக்குது. எந்த தலைப்பில் ஜோதிடத்தில் பேசுறது அப்படிங்கிறதே க பார்க்குறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது. ஏன்னா எல்லா தலைப்புலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பு எடுத்துட்டிங்கன்னா பத்து இப்போ ஜோதிடர் பேசியிருக்கிறாங்க, எல்லாமே பேசியிருக்கிறாங்க, அவிய எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது, எதுவுமே மாற்று கருத்துக்கெல்லாம் எதுவும் கிடையாது. சரி, இதுலையே கொஞ்சம் நம்ம பேசாத எதான்னு தேடணுன்னு தான் ஒரு சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த ராகுகேது தசை நடந்தால் நன்மை நடக்கும் அப்படிங்கிறது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத தான் யோசித்தேன். கண்டிப்பாக ராகுகேது திசையிலையும் நன்மை நடக்கும். எப்படி நடக்கும்? ராகுகேதுனாலே நன்மை இல்லைன்னு தான் சொல்கிறோம், நானும் சொல்லியிருக்கிறேன். எல்லா ஜாதகத்துக்கும் அப்படி இருக்குதா அப்படின்னா கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகம் நல்லதும் பண்ணும், தீமையும் பண்ணும். அந்த கிரகங்கள் அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் நன்மை தீமை நடக்கும். பொதுவாக சுக்கிர திசைன்னா நல்ல திசை, குரு திசைன்னா நல்ல திசை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதே மாதிரி ராகுகேது திசைன்னா தீமை செய்யும் அப்படிங்கிறது நினச்சிக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொதுவான ஒரு விதி. இது இப்படி இருந்துருச்சுன்னா எனக்கு ஆகலை அப்படின்ட்டு யாரும் கேட்க வேண்டாம். மற்ற விதியும் பொருந்து போகணும். ஆனால் இப்படி இருக்கும்போது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு நாற்பது சதவீதத்துலேருந்து ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக அதை நன்மை செய்யும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லக்னத்துக்கு ராகு கேது தசை நடந்தால் நன்மை செய்யுங்கிற அமைப்பை மட்டும்தான் சொல்கிறேன். இதற்கோட மீதி விதியெல்லாம் இருக்குது. நான் ஒவ்வொரு லக்னத்துக்கு எப்படி அமைப்பு இருக்கணுங்கிறது, பொதுவான அமைப்பு இருக்குங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஒருவர் பிறந்தது மேச லக்னம், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் அவர் பிறந்திருக்கு, லக்னம் மேசமாக இருக்கணும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவருக்கு ராகு கேது தசை நடக்கும் பொழுது அந்த ராகுவோ கேதுவோ அந்த மேச லக்னக்காரருக்கு மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த ராசிகளில் இருந்து தசை நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாற்பது சதவீதத்துலேருந்து ஒரு அறுபது சதவீதம் நன்மைத்தான் செய்யும். சரிங்களா? எப்பவுமே ராகு திசை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா பொதுவாக தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் தீமையைத்தான் செய்யும். அப்புறம் எப்படி இங்கே நன்மை செய்யும்னு ஒரு கேள்வி வரும். நீங்களே எதையும் சொல்கிறீங்க அப்படிங்கிறது. அப்படியெல்லாம் இல்லை. அந்த மீதி அமைப்பு எப்படி இருக்கணும், இந்த நாற்பது சதவீதம் டு அறுபது சதவீத அமைப்பு எப்படி நன்மை செய்யுங்கிறது பின்னாடி பன்னெண்டு லக்கணத்துக்கு முழுசாக சொல்லிட்டு அந்த அமைப்பை சொல்கிறேன். அப்படி இருந்தால் தான் ஆகும், இல்லைன்னா அதுவும் தீமையைத்தான் செய்யும். ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் லக்னம் மேச லக்னம். மேச லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஆணாமல் இருக்கலாம் பெண்ணாமல் இருக்கலாம். அதில் ராகுக்கு அது திசை வருது நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் தசா புத்தி, அதில் தசைக்கு நம்ம முக்கியத்துவம் புத்தியும் எடுத்துக்கலாம்.
எந்த அமைப்பில் இருந்ததுன்னா நன்மை செய்யுங்கிறத பார்க்குறோம். முழு நன்மையும் செய்யாது, அதை பார்த்துக்குங்க. நான் சொல்லக்கூடிய சதவீதத்தில் நன்மை செய்யும். அதில் கோச்சார ராகு கேதுகள் கட்டாயம் நன்மை செய்வதற்கு வாய்ப்பு குறைவு, அதையும் கவனமாக எடுத்துக்குங்க. மேச லக்னத்துக்கு மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த நாலு ராசியில், அதாவது உங்கள் ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோ கேதுவோ இருக்கணும். இருந்து தசை உங்களுக்கு நடக்க போகுது, நடக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய யோகங்கள் வரும். அந்த சதவீதத்துக்கு உண்டான யோகங்கள் உண்டு. நூறு சதவீதம் கொடுத்துருமான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதத்துக்கு இன்னும் மற்ற விதிகளையும் பார்க்கணும். நூறு சதவீத யோகம் கிடையாது. நாற்பது சதவீதத்துலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் இதுக்கு யோகம் தரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரிஷப லக்கணத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவிகளுக்கு ராகு கேது திசை ஒன்றா ராகா இருக்கலாம், இல்லைன்னா கேதா இருக்கலாம். இவை ரெண்டு பேர்த்துக்கு இந்த விதி பொருந்தும். எந்த இடத்துல இருந்ததுன்னா நன்மை அப்படிங்கிறத பார்ப்போம். கடகம், துலம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசியில் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கணும். இருந்து தசாபுத்தி நடத்த போகுது அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது ஐம்பது சதவீதம் நன்மைத்தான் செய்யும். சரிங்களா? அடுத்தது மிதுனத்தில் லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவிகளுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னா சிம்மம், விருச்சகம், மீனம், மேசம் இந்த இடங்கள்ல ராகுவோ கேதுவோ இருந்து தசை நடந்தனா முப்பது சதவீதங்கள் நன்மைகள் செய்யும் இந்த லக்னக்காரர்களுக்கு. அடுத்தது கடக லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்குது, ராகுவோ கேதுவோ தசாபுத்தி நடத்த போகுது அப்படின்னு சொன்னால் அந்த ராகு கேது இருக்கிற இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி, தனுசு, மேசம், ரிஷபம் இந்த இடங்கள்ல இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் எழுபத்தைந்து சதவீதங்கள் நன்மையை செய்யும். அடுத்தது சிம்ம லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு துலாம், மகரம், ரிஷபம், மிதுனம் இந்த இடங்கள்ல ராகு கேதுகள் இருந்து தசை நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு முப்பது சதவீதமான நன்மைகளை செய்யும். அடுத்தது கன்னி லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் விருச்சிகம், கும்பம், மிதுனம், கடகம் இந்த ராசியில் ராகு கேதுகள் இருந்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் ஐம்பது சதவீதமான நன்மைகள் செய்யும். அடுத்தது துலாம் லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் தனுசு, மீனம், கடகம், சிம்மம் இந்த இடங்களில் ராகு கேதுகள் இருந்து தசாபுத்தி நடத்துச்சுன்னா முப்பது சதவீதமான நன்மைகளை செய்யும்.
அடுத்தது விருச்சகம் லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் மகரம், மேசம், சிம்மம், கன்னி இந்த இடங்களில் ராகு கேதுக்கள் இருந்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் எழுபத்தைந்து சதவீதமான நன்மைகளை செய்யும். அடுத்தது தனுசு லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ராகு கேதுகள் தசை நடத்துறது பார்த்தீங்க அப்படின்னா கும்பம், ரிஷபம், கன்னி, துலாம் இந்த நான்கு இடங்கள்ல இருந்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் எழுபத்தைஞ்சு சதவீதமான நன்மைகளை செய்யும் இந்த லக்னத்துக்கும். அடுத்தது மகர லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் மீனம், மிதுனம், துலாம், விருச்சகம் இந்த நாலு ராசிகளில் ராகு கேதுக்கள் இருந்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் முப்பது சதவீதமான நன்மைகளை செய்யும். அடுத்தது கும்ப லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு இந்த ராசிகளில் ராகு கேதுகள் இருந்து தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் முப்பது சதவீதமான நன்மைகளை செய்யும். அடுத்தது மீன லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ரிஷபம், சிம்மம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிகளில் ராகு கேதுக்கள் இருந்து தசை நடத்துச்சு அப்படின்னு சொன்னால் முப்பது சதவீதமான நன்மைகள் நடக்கும். பல இதெல்லாம் வந்து அமைப்பு. இந்த லக்னக்காரருக்கு ராகுவோ கேதுவோ இந்த இடங்கள் இந்த ராசியில் இருக்கல, ஏதோ ஒன்று தான் இருக்கும். இருந்தது தசை ஆரம்பித்து நடக்குதுன்னா அந்த நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்க்குறதா பொது விதித்தான் சொல்கிறேன். இந்த அமைப்பு பன்னெண்டு லக்னத்துக்கு இங்கே தான் இருக்கணும். அடுத்தது என்ன விதி அப்படின்னு சொன்னால் ராகு கேதுக்கள் தனித்து தான் இருக்கணும். இந்த ராசிக்குள்ளே நான் சொன்ன நாலு ராசிக்குள்ளே தனியாக தான் இருக்கணும். கூட எந்த கிரகம் சேர்க்கை இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். கூட எந்த கிரகமும் சேர்க்கை இருக்கக்கூடாது, சரிங்களா? கூட எந்த கிரகமும் சேர்க்கை இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அமைப்பு இருந்து தசா நடத்துது அப்படின்னு சொன்னால் அப்படி நடத்துகிற காலத்தில் கோச்சாரத்தில் சனியுடனோ சூரியனுடனோ சந்திரனுடனோ செவ்வாயுடனோ இந்த ராகு கேதுவில் பயணம் போகும்போது கோச்சாரத்தின் இந்த சதவீதங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் செய்யும், சரிங்களா? அப்படின்னா குறையும் செய்யும் ராகு கேது கோச்சாரத்தில். தசையில் புத்தியில் வேணாலும் ஒரு ராகு கேதுக்கள் நன்மையை செய்யுமோ தவிர்த்து அதிகமாக கோச்சாரத்தில் தீமைகளை தான் அதிகமாக செய்யுமோ தவிர்த்து நன்மைகள் குறைவாக தான் செய்யும். அதை கவனமாக பார்த்து தான் நான் சொன்ன சதவீதங்களை ஒப்பிடணும். இப்படி இருக்குது. சரி, இதில் இருக்கிற அந்த மீதி சதவீத தீமைகளை குறைச்சிக்கலாம் அப்படின்னா என்ன அதுக்கு வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச சித்தர் வழிபாடு, சித்தர் ஜீவ சமாதி, என்னங்க இந்த மாதிரி ரிஷிகள், அப்புறம் காஞ்சி பெரியவர், சாய்பாபா, இந்த மாதிரி இவங்களை வழிபாட்டு வந்து பண்ணுறது சிறப்பு. அருகில் உள்ள புற்றுக்கோவிலுக்கு சென்று வழிபடலாம். சரிங்களா? துர்க்கையம்மன், சிவன் கோயிலில் இருக்கிற துர்க்கையம்மனுக்கு வழிபாடு பண்ணலாம். இப்படி வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் அதிகரித்தும் தீமை கெடுபலன்கள் குறைஞ்சு நம்மளுக்கு நன்மை செய்யும். சரிங்களா? முற்றிலுமாக குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இதெல்லாம் உள்ள எளிய பரிகாரமாக நீங்கள் பண்ணலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் boopathirajan ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒரு அடுத்த ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Seven three seven three four triple one seven three எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்று பதினொன்று எழுபத்தி மூணு. நன்றி.
சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த அருமை சகோதரர் கணேஷ் அவர்களுக்கு ஜோதிட திலகம் சாத்தூர் சக்திவேலை அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.